நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Super Singer திருவிழா ரவுண்ட் நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமான பெப்பியான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் இதுல இருக்க ஒரு போட்டியாளர் மட்டும் இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே செம்ம கலாச்சி பாடி அழுத்தி அவங்க எல்லாருமே மேடைக்கு கூப்பிட்டு வேற லெவல்ல ஆட வச்சிருக்காரு. அந்த வகையில நம்ம Super Singer Junior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த பாடல்களை எடுத்து கானா பாடல்கள் மூலமா அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் ரொம்ப பிரபலமான கானா பூமணி. அவர் இந்த வாரம் நடக்கிற Super Singer திருவிழா ரவுண்ட்ல எங்க ஊரு திருவிழாங்க எல்லாருமே ஓடிவாங்கன்னு தன்னுடைய சொந்த வரியில எழுதி ரொம்ப அற்புதமா பாடியிருந்தாரு. அந்த பாடல்ல இதுல இருக்க Priyanka Makapa, நடுவர்களான Mysskin, உன்னிகிருஷ்ணன், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் தமன் எல்லாருமே முட்டை போண்டா நடுவர் வேற லெவல்ல கலாச்சி சாமியா தெரிக்க விட்டு இருந்தாரு. இந்த பாடல அவர் பாடிட்டு இருக்கும் போது அங்கிருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து மேடையில செம்ம சூப்பரா டான்ஸ் ஆட அதை முடிஞ்ச உடனே நடுவர்கள் எல்லாருமே செம்மையா கலக்கிருந்தாங்க. அதுல Mysskin அவர்கள் இந்த மாதிரி ஆடி பார்த்ததே இல்ல. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Mysskin மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு தான் பூமணி, ரொம்ப சூப்பரா பாடி ஆத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து தமன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது நீ இந்த அளவுக்கு எல்லாரையும் கலாய்ப்பன்னு எதிர்பார்க்கல, ஆனா அந்த பாடல் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது, இதுதான் உண்மையான திருவிழான்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடலை எடுத்து அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க கானா பூமணி பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த திருவிழா ரவுண்ட்ல அங்க இருந்த ஆங்கர் மாகாபா பிரியங்கா மற்றும் அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே செம்மையா வச்சு செஞ்சு கலாச்சி உண்மையான திருவிழா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior Season 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.